ஸோ இப்போ உள்ள வந்துருச்சு அப்படின்னா நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1 2 3 அப்படின்னு நம்பர்ஸ் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு பேஜஸ். இது இதெல்லாம் பார்க்கறதுக்காக நம்ம அந்த கர்சர் வச்சாலே காட்டும். 5னா அஷ்டவர்க்கம் பாருங்க, 2 அப்படின்னா சோடச வர்க்கம், அடுத்து இப்போ 1 அப்படின்னா ஷட்பலம். ஸோ அது வந்து பேஜஸ் நம்ம வியூ பண்றோம், அதாவது பிரிண்ட் எல்லாம் பண்ணலை, நான் ஜஸ்ட் இதை ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ண போறேன் அப்படின்னா. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பேஜ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம அடித்த டேட் ஆஃப் பர்த் டைமு, கீழே வந்தீங்கன்னா அவங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம், அடுத்து பார்த்தீங்கன்னா கிரக நட்சத்திர பாதாசாரம் டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. இது வக்ரம், இது வக்ரம், செவ்வாய் வக்ரமா இருக்கு, புதன் அஸ்தங்கம், அடுத்து சுக்கிரன் அஸ்தங்கம். ஸோ இந்த டீட்டெயில்ஸோட வரும். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா ராசி கட்டம், தசா இருப்பு வந்துடும், அவங்களோட யோக டீட்டெயில்ஸ் வரும். கீழே இன்னும் கீழே வந்தீங்கன்னா ராசி பாவம் இது கம்பேரிஷனுக்காக ஃபர்ஸ்ட் பேஜ்ல வச்சிருப்பாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் பேஜ். இது இப்போ ரெண்டாவது பேஜ் எடுத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் சோடச வர்க்கங்கள் வரும். இந்த 16 சக்கரம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வரும். அப்போ அந்த பேஜ் அஷ்டவர்க்கம் அப்படின்னும் போது நமக்கு அஷ்டவர்க்கம் வந்துடும் நமக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுலேயே காட்டுது அஷ்டவர்க்கத்துல ஏகாதிபத்தியம், திரிகோண சோதனை, சோத்திய பிண்ட அட்டவணை, நட்பு பகை, ஷட்பலம், இது வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கு இந்த ஜாதகருக்கு என்னென்ன நடக்குது ஜஸ்ட் ஒரு அனலைஸ் மட்டும் நீங்கள் பண்றீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து எது எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துடலாம். இப்போ நியூமராலஜி வேணுமா, நியூமராலஜி மட்டும் டக்குன்னு எடுத்துடலாம். ஸோ இது வந்து பக்ஷி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம காமிச்சிடும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஸோ இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்றோம். பலன் பார்க்கணும் அப்படின்னா இங்க இருக்கு பாருங்க, சைட்லையும் கொடுத்துருக்கோம், மேலையும் கொடுத்துருக்கோம் பகுதி 4. இப்போ இது 1 எழுதுனீங்கன்னா பலன்கள் தான் வரும், ஜாதக பலனு. கீழே வந்தீங்கன்னா அந்த கிரகம் நின்ற பலனு. அப்ப இது வந்து எல்லாத்தையுமே நம்ம காமிச்சிடும். இதே தான் ஷார்ட்கட், ஜாதக பலனு, பாவக பலனு, கிரக சேர்க்கை பலனு. ஸோ இப்படி வந்து எல்லாமே வந்து நம்ம காமிச்சிடும். அப்ப இதை மட்டும் நம்ம பிடிஎஃப் எடுக்கணும், அப்போ பலன் மட்டும் எடுக்கணும் அப்படின்னா அந்த பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா அந்த பலன் மட்டுமே நமக்கு பிடிஎஃபா வந்துடும் ஃபுல்லா. ஸோ ஏன்னா அவர் ஏற்கனவே உங்ககிட்ட ஜாதகம் வாங்கிட்டு போயிருப்பார், பலன் மட்டும் கேட்குறேன்னா அது மட்டும் கொடுத்துடலாம். 2 வருஷம்னா தசா புத்தி பலன் வரும். இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, ஸோ அதுக்கான பலனு, அதுக்கான பரிகாரம் வரும். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்தது என்ன இருக்கும், அதுக்கான பலன் பரிகாரம் வரும். அடுத்து போனீங்கன்னா அடுத்தது என்ன இருக்கும், அதுக்கான பலன் பரிகாரம் வரும். ஸோ அப்போ 120 வருஷத்துக்கும் பார்க்கலாம். இது பாசிட்டிவா இருந்தால் பாசிட்டிவா காட்டும், நெகட்டிவா இருந்தால் என்ன நடக்குமோ அதை சொல்லிட்டு பரிகாரம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இவருக்கு பாசிட்டிவா இருக்கு பாருங்க, அதனால அதுக்கு பரிகாரம் வந்து வரல. ஸோ அப்போ தேவையானதை எடுத்துக்கலாம். அது ரிவர்ஸ்லையும் போய்க்கலாம். சில பேர் நடந்து முடிஞ்சதை வந்து ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா ரிவர்ஸ்லையும் போய்க்கலாம். இது கரண்ட்டு, இப்போ ரிவர்ஸ் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸும் போகும். இப்போ ரிவர்ஸ்ல போய் எடுக்கிறோம் நாம. ஸோ அப்போ எதுனாலும் நம்ம தசாபுத்தி எடுத்துடலாம். அடுத்து கோச்சார பலன் எடுத்தீங்க அப்படின்னா கோச்சார பலன் வந்து நமக்கு காமிச்சிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிரகத்துக்குமே கொடுத்துருப்போம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா குரு சனி தான் அதிகமாக பார்ப்போம். ஸோ அது இருக்கும். ஸோ அப்போ கோச்சாரத்தை பார்க்குறோம். இது மட்டும் பிரிண்ட் அவுட் வேணும் அப்படின்னா இந்த பிடிஎஃப் எடுத்தீங்கன்னா அந்த கோச்சாரம் மட்டுமே நமக்கு பிரிண்ட் அவுட் வந்துடும். ஸோ அதே மாதிரி இந்த கோச்சார தேதியை வந்து மாற்றணும். இது இன்னைய டேட்டு காட்டுது. இப்போ மே மாதம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இதை மெயின் மாற்றிட்டு தேதியை மாற்றலாம். அப்போ அடுத்த வருஷம்னா அந்த தேதியை ஏற மாற்றிட்டும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதுக்கான பலன் வந்துடும், எப்படி இருக்கும் அப்படின்றது கரெக்டாக சொல்லிடும். அப்போ இதை வந்து நம்ம பிரிண்ட் அவுட்டாக எடுத்து வந்து வரவங்களுக்கு கொடுத்துடலாம். அப்போ எதிர்காலத்துக்கும் நீங்கள் கோச்சாரத்தை வந்து இந்த இடத்துல பார்த்துடலாம். இது இல்லாமல் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா தாரவல அட்டவணை. இது வந்து ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக கொடுத்துருப்போம், தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைட்லேயே அதே தான் இருக்கும், அதே கோச்சார பலன் அதே செக்ஷன் தான், தசாபுத்தின்னு அதே தசாபுத்தி.
அந்த பலன்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தது. அடுத்து சுப நாள் பார்க்க அப்படின்றது, இவர் வந்து ஒரு நல்ல காரியம் செய்யறாரு, ஒரு கல்யாணம் பண்ண போறாரு, காது குத்து, ஒரு வீடு கொடுத்தனா, எதுனாலும் சரி, எந்த நல்ல காரியம்னாலும் அதை வந்து நம்ம இந்த டேட்டை வந்து இங்க செக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இவர் வந்து 15ஆம் தேதி ஒரு முகூர்த்த நாள்னு வச்சுக்கோங்க. இப்போ கேலண்டர்லேயே முகூர்த்த நாள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 15 அப்படின்னு வச்சுட்டு அந்த 15ஆம் தேதிக்கு நம்ம பார்க்குறோம். காலையில அப்படின்னு வச்சுப்போம். காலையில வந்து ஒரு 9 மணி அப்படின்னு வச்சுப்போம். ஸோ மாத்திட்டு தேதி மாற்று அப்படின்னு கொடுத்தா போதும். அன்னைக்கு வந்து இவருக்கு செட் ஆகுமா இல்லையான்றது இது சொல்லிடும். அப்போ நம்ம பிடிஎஃப் எடுக்கிறோம். பிடிஎஃப் எடுத்தோம்னா ஸோ அதுவே சொல்லிடும் அன்னைக்கு சந்திரபலம் இல்லை, அப்போ அன்னைக்கு வந்து வேண்டாம், ஏன்னா அவருக்கு சந்திராஷ்டமம். ஸோ அடுத்தது 23 வந்து ஒரு முகூர்த்த நாள் வச்சுக்கலாம். அப்போ அந்த தேதியை பார்க்குற இவருக்கு செட் ஆகுதுன்னு திருப்பி பிடிஎஃப் எடுக்கிறோம். ஸோ அதில் வந்து நமக்கு சொல்லிடும், இங்க பாருங்க, இப்போ எல்லாமே செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுது. அப்போ செய்யலாம் அப்படின்ட்டு. அப்போ இன்னொரு தேதி சும்மா ஒன்று 24 இல்லை 25க்கு பார்க்குறாரு அப்படின்னா அதையுமே எடுத்து பார்க்குறோம். ஸோ அதுக்கு என்ன ரிப்போர்ட்டு அப்படின்றத சொல்லலாம். அன்னைக்கும் சந்திரபலம் இல்லை. ஸோ இது மாதிரி சந்திரபலம் இல்லை அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணலாம், இல்லை தாரபலம் இல்லைன்னா என்ன பரிகாரம் பண்ணிட்டு செய்யலாமா அப்படின்ற மாதிரியே அது காட்டிடும் உங்களுக்கு. ஸோ அப்போ அந்த தாரபலத்துக்கான பரிகாரமும் இதில் வந்து வந்துடும். இப்போ சுபநாள் பார்க்கன்றது இதுதான், ஒரு நல்ல நாளை வந்து குறித்து கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு டீட்டெயில்ஸ். ஜாதக ஆராய்ச்சின்றதுல டெப்தான விஷயங்கள் உங்க ஜாதகத்தை பற்றி கிரக யுக்தம், கிரக வக்ரதோஷம் சொன்னோம் இல்லையா, அங்கே ஃபர்ஸ்ட் பேஜ்ல பார்க்கறதெல்லாம் இங்கே கிரக பார்வை. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல மெயினாக என்னன்னா வர்க்கோத்தமும் வர்க்க மேன்மை, வர்க்க மேன்மை வேற வர்க்கோத்தம் வேற, இந்து லக்கணம், அவமிருத்து பாகை, உட்கராம்ச பாகை, அஷ்டகாம்சம், நிதனாம்சம். ஸோ இதுல இருந்தா என்ன நடக்கும்ன்ற பலனும் இதுல கொடுத்துருப்பாங்க, டெப்தான விஷயம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ ஃபுல்லாக நம்ம ஒவ்வொரு பேஜஸாக ஒரு ஒரு ஜாதகத்துக்கு பார்க்கும்போது உங்களுக்கே ப்ராக்டிஸ் ஆகிடும். பிரிண்ட் அவுட்டுன்னு வரும்போது ஃபர்ஸ்ட் பேஜ் வந்துடுறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பிரிண்டா எடுக்க போறோம். சிங்கிள் ஷீட்னா இங்கே இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சிங்கிள் ஷீட் வந்துடும். பிறந்த குழந்தைக்கு இல்லை ஒன் பேஜ் அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல நமக்கு சிங்கிள் ஷீட் வந்துடும். அப்போ சிங்கிள் ஷீட்டு நமக்கு பிடிஎஃபாக வந்துடும். அப்போ பிரிண்ட்டுன்னும் போது நம்ம என்ன பண்ண போறோம்னா இங்கே பிரிண்ட் இருக்கு பாருங்க, இந்த சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் கொடுத்துடலாம். நீங்கள் சேவ் பண்ண போறீங்கன்னா ஃபைலில் சேவ் அஸ்ன்னு கொடுத்துடணும். கொடுத்துட்டு உங்களுக்கு எங்கே வேணும், டெஸ்க்டாப்பில் நான் பற்றி வைக்கிறேன், ஒய்ன்றதை சேவ் கொடுத்தோம்னா டெஸ்க்டாப்பில் சேவ் ஆகிடும். பிரிண்ட்னா இங்கே பிரிண்ட்டு, சேவ்னா ஃபைலில் சேவ். இது சிங்கிள் ஷீட்டுக்காக இது. இப்போ ஃபுல்லாக எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, இது வந்து ஃபுல்லு. அப்போ ஃபுல்லில் வந்து நம்ம புக்கு மாதிரி எடுக்கலாம், A4ஆகவும் எடுக்கலாம். இப்போ புக்கு மாதிரி இருக்குங்க, A5ன்றது புக்கு. அப்போ ஃபுல்லாக நான் புக்கு எடுக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. அப்போ நமக்கு இது மாதிரி ப்ராக்ரஸ் வந்து ஓடும். எது வரையும் ஓடும் அப்படின்னா 100 அந்த சிஸ்டம் பொறுத்து ஓடும். சிஸ்டம் ஸ்பீடாக இருந்துச்சுன்னா 80லேயே நமக்கு வந்துடும். ஸோ அப்போ அந்த பார் ஓடி நமக்கு பிடிஎஃப் வந்து வந்துடும். ஃபுல் பேஜ்ன்றது இங்கே பகுதி 3ல் மேலே எடுத்தோம்னா ஃபுல் பேஜ், ஒன்றாவது பேஜில் சிங்கிள் ஷீட் எடுத்தோம்னா ஒன் பேஜ், ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ நமக்கு வந்து வந்துருச்சு. இது வந்து புக்கு மாதிரி வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பேஜில் உங்கள் பேரோட வந்துடும். ஸோ அப்போ நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 65 பக்கம் வரும், புக்கு மாதிரி வந்துடும் நமக்கு. நம்ம பார்க்குற எல்லாமே வந்துடும். இதை எப்படி நீங்கள் பிரிண்ட் பண்ணுறது அப்படின்னா இங்கே பிரிண்ட்டுன்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ப்ரிவியூ காட்டும். ஸோ அதை வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம புக்கு மாதிரி வேணும் இல்லையா. இங்கே போர்ட்ரைட்டு இங்கே வந்து ஆக்சுவல் சைஸ்ன்னு கொடுத்துடணும். அப்போ A4ல் பாதியாக வந்துடும். A4ல் பாதி அப்படின்னா அந்த புக்கு மாதிரி பாதி ஷீட்டில் வந்து பிரிண்ட் வரும். அப்போ ஆல் கொடுத்துட்டீங்கன்னா எல்லா பேஜஸும் வரும். நீங்கள் பேஜஸ்ன்னு கிளிக் பண்ணி எந்தெந்த பேஜ் வேணுமோ அது கஸ்டமைசேஷன் 1 2 3 5 6 7 அது மட்டும் வேணும்னா இது மாதிரி பேஜ் நம்பர் கொடுத்துக்கிறோம். ஸோ அப்போ எல்லாமே மேக்ஸிமம் எல்லாரும் எல்லாம் தான் எடுத்துடுறாங்க. ஸோ எல்லாமே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு புக்கு மாதிரி பிரிண்ட் அவுட் வந்துடும். இதே A4 வேணும் அப்படின்னா இந்த A4ன்றதை கிளிக் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே ஃபுல் இதுவும் A4ல் வந்துடும். நீங்கள் ஸ்டிக் ஃபைல் மாதிரி போட்டு கொடுக்கறதுக்கு A4ல் ஃபுல் ஜாதகம் வந்துடும். ஸோ இதுதான். இப்போ பலன் மட்டும் வேணும் அப்படின்னா எது வேணுமோ அதை மட்டும் நம்ம PDF எடுத்துடலாம்.